அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். சிரவணனின் இறந்த உடல் முன்னே அவனது பெற்றோரை தயரதன் அமர்த்துதலும் அவர்கள் தமது மகனின் உடலை தழுவி அழுதலும். பாடல் எண் 719. அம்முதியோர் இருவரையும் அமர்த்தினேன் அவ்வுடல் முன்னே, தம்மகனின் உடலை அவர் தழுவி நேசம் உடுத்தினரே, எம்மகனே என அழைத்தே ஏங்கி இன்னல் குடித்தனரே, விம்மி எழும் இடிமழை போல் வேதனையால் வெடித்தனரே. இதுவே 719வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அம்முதியோர் இருவரையும் அமர்த்தினேன் அவ்வுடல் முன்னே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தங்களுடைய துன்பத்தின் காரணமாய் தாம் கொண்ட அன்பை தன் மகன் மேல் வெளிப்படுத்தும் விதமாய் அவனுடைய இறந்து போன உடல் மேல் படர்ந்த வண்ணம் உள்ளம் தகர்ந்து கதறிய அந்த வயதான முதியோர் இருவரையும் அவர்களுக்கு உதவுவதற்காக உதவும் எண்ணத்துடன் அவர்களை மீண்டும் அந்த மகனின் உடல் முன்னே அவர்கள் அமருமாறு எழுந்து உட்கார வைத்தேன். தம்மகனின் உடலை அவர் தழுவி நேசம் உடுத்தினரே. அவ்வாறு அமர்த்தியும் கூட அமர வைத்தும் கூட மீண்டும் அவர்கள் தம்முடைய மகனின் உடல் மேலே படர்ந்தவாறே அவனுடைய உடலை தம்முடைய அன்பால் தழுவியவாறே அந்த உடலுக்கு ஆடையை அணிவிப்பது போலவே தம்முடைய அன்பால் அந்த உடலை அவர்கள் அணைத்தவாறே தம்முடைய துன்பத்தையும் அன்பையும் வெளிப்படுத்தினர். எம்மகனே என அழைத்தே ஏங்கி இன்னல் குடித்தனரே. என்னுடைய மகனே, எங்களுடைய அன்பிற்குரிய மகனே என்று அழைத்தவாறே மீண்டும் மீண்டும் அழைத்தவாறே ஏங்கி போய் தம்முடைய இன்னலையே தாம் கொண்ட துன்பத்தையே அவர்கள் நீராக பருகுவது போல் துன்பத்தையே அவர்கள் பருகினர். விம்மி அழும் இடிமழை போல் வேதனையால் வெடித்தனரே. வானிலே விம்மி வெடிக்கின்ற இடியுடன் மழையும் பொழிவது போல அந்த வயதான பெற்றோரும் தம்முடைய உள்ளத்தின் வேதனையால் அழுகையை வெளியிட்டனர். அந்த அழுகையானது வானில் தோன்றுகின்ற இடியைப் போலவும் அந்த அழுகையுடன் வெளியேறிய அந்த கண்ணீரானது அந்த இடியுடன் சேர்ந்து வெளியேறிய மழையைப் போலவும் அவர்களுடைய அந்த துன்பத்தை அவர்கள் அங்கே அவர்களுடைய மகனின் உடல் மேல் சாய்ந்தவாறே படர்ந்தவாறே வெளியிட்டனர். இதுவே 719வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 720வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.